Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Phoenix. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தை தமிழ் சினிமாவோட முன்னணி ஸ்டன் மாஸ்டர்ஸ்ல ஒருத்தரா இருக்க அனல் அரசு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது இவரோட முதல் படம் டைரக்டரா. இந்த படத்துல ஹீரோவா விஜய் சேதுபதி அவரோட பையனான Surya Vijay Sethupathi நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவான சூர்யா ஆளுங்கட்சியோட எம்எல்ஏ ஆன சம்பத்தை கொடூரமா வெட்டி கொலை பண்றாரு. இதனால அவரை கூர்நோக்கு பள்ளியில அடைக்கிறாங்க. அவர் 18 வயசு கீழே இருக்கிறதுனால ஜெயிலுக்கு கொண்டு போகாம இந்த கூர்நோக்கு பள்ளியில வந்து அடைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் சம்பத் அவரோட ஒய்ஃபான வரலட்சுமி சரத்குமார் தன்னோட ஹஸ்பண்டை கொன்ன ஹீரோவை எப்படியாவது கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒரு ஒரு டீமா அந்த ஜெயிலுக்கு ஹீரோவை கொல்றதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ எதுக்கு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை கொடூரமா வெட்டி கொன்னாரு, அடுத்தடுத்து அவரை கொலை பண்றதுக்காக வர டீம்ஸ் எல்லாத்தையும் அவரு சமாளிச்சாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Phoenix. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு வேல்ராஜ் சூப்பரா பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட ஒரு முக்கியமான பலம்னு சொல்லணும்னா வேல்ராஜ் அவரோட ஒளிப்பதிவு. அது மட்டும் இல்லாம படத்துல ஒரு சின்ன கேரக்டரும் பண்ணியிருந்தாரு, அதையும் அவர் நல்லாவே பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு மியூசிக் சாம் சிஎஸ். இவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோவான சூர்யா ஆக்ஷன் சீக்வன்சஸ்ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாவே இருந்துச்சு. பட் ஆக்ஷன் சீக்வன்சஸை தாண்டி மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். இவரை தவிர படத்துல நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு தெரிஞ்ச ஒரே பாசிட்டிவ் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான். இந்த படத்தோட டைரக்டர் ஸ்டன் டைரக்டர் அப்படிங்கிறதுனால படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உள்ள ஆக்ஷன் சீக்வன்சஸா வச்சு தள்ளி இருக்காரு. செகண்ட் ஹாஃப்லயும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கு. இந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் ரெடி பண்ண விதத்துல, அந்த ஃபைட் சீக்வன்சஸ்லாம் பண்ண விதத்துல அது ஒரு பாசிட்டிவா பட்டுச்சு. பட் அதுலயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்சஸ்ல லாஜிக் கிடையாது. ஏன்னா படம் ஃபுல்லா கூட்டம் கூட்டமா ரவுடிங்க வந்துகிட்டே இருக்காங்க. ஹீரோ 18 வயசு கீழே இருக்க ஹீரோ எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஹீரோவை யாராலையும் அடிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு படம் ஃபுல்லாவே எல்லாரையும் அவர் தான் அடிச்சு தாக்குறாரு. அவர் அடிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. ஸோ அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ்லையும் இவங்க இந்த அளவு லாஜிக் இல்லாம பண்ணியிருக்க தேவையில்லை.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைனை நம்ம பார்த்து பழகுனா பழைய ஸ்டோரி அவுட்லைன் தான், புதுசா எதுவுமே கிடையாது. ஒரு ரிவெஞ்ச் டிராமான்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஸ்கிரீன் பிளேல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெறும் ஆக்ஷன் சீக்வன்ஸா வச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் அதுக்கான ரீசன், அதுக்கான பேக்ரவுண்ட், ஒரு எமோஷன் சீக்வன்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி கிளைமேக்ஸை கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல இந்த எமோஷன் மூமெண்ட்ஸ் எதுவும் பெருசா ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. அந்த பேக் ஸ்டோரியும் நம்ம எத்தனை படத்துலடா இதே மாதிரி பேக் ஸ்டோரியை பார்க்கறது அப்படிங்கிற லெவலுக்கு தான் ரொம்ப மேலோட்டமான பேக் ஸ்டோரியா இருக்கு. அதுலேயும் எதுவும் ஸ்ட்ராங்கான சுவாரஸ்யமான பேக் ஸ்டோரி இல்லை. ஸோ அதுவும் வீக்காக இருக்கிறதுனால இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சுமாராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்ல இவங்க பேக் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சதும் இதெல்லாம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாரி கிளைமேக்ஸ் வரைக்கும் நம்ம ஈஸியாகவே யூகிச்சிடலாம். அந்த அளவுக்கு வீக்கான ஸ்க்ரீன் பிளே தான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி ஹீரோயிசம் ரொம்ப ஓவர் டோசேஜா இருக்கு. ஹீரோ ஒரு ஆளா எல்லாத்தையும் அடிச்சு தாக்குற மாரி. அது மட்டும் இல்லாம இந்த அளவு ஸ்ட்ராங்கான ஒரு ஹீரோ காட்டுறப்ப வில்லன் கேரக்டர் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா காட்டியிருக்கணும்ல, அதுவும் இல்லை. ரொம்ப வீக்கான வில்லன், கிட்டத்தட்ட யாரு வில்லன் கேரக்டர் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம யோசிக்கிற லெவலுக்கு தான் வீக்கான வில்லன் கேரக்டர்ஸ் இருக்கு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், அப்புறம் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸா எனக்கு பட்டுச்சு. அதுலேயே ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாத்துலேயும் ஹீரோயிசம் ஓவர் டோசேஜ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அப்புறம் ஸ்டோரி அவுட்லைன், இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம லட்சம் தடவை பார்த்த பழைய ஸ்டோரி அவுட்லைன், பழைய ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் தான், எதுவும் புதுசாக கிடையாது. இந்த மாரி மாஸ் ஹீரோ சப்ஜெக்ட் படங்கள் எல்லாத்துலேயும் இப்பெல்லாம் பெரிய ஹீரோக்கள் கூட பண்றது இல்லை. ஏன் விஜய் சேதுபதி கூட இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணுறதுக்கு இப்ப கண்டிப்பா யோசிப்பாரு. எப்படி அவரோட பையனான சூர்யாவை அவரோட ஃபர்ஸ்ட் படத்திலே இந்த மாதிரி ஆக்ஷன் சப்ஜெக்ட்ல பண்ண அலோவ் பண்ணாருன்னு தெரியல. சூர்யாவும் எப்படி தைரியமா களத்துல இறங்கினாருன்னு தெரியல. இது ஒரு விபரீத முயற்சி தான், அது பெருசா ஒர்க் அவுட் ஆகாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.